திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேலூர் சைதாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பழனியாண்டவர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் நால்வர் பெருமக்கள் குருபூசை விழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாளை ஆனிமகம் நன்னாள் மாணிக்க வாசகருடைய குருபூசையாகும். இந்த நாளை போற்றும் விதமாக நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே மாணிக்க வாசகருக்கு சிறப்பு அபிடேகமும் அதன் பின்பு ஆராதனையும் பகல் பன்னிரண்டு மணி அளவிலே அன்னதானமும் நடைபெறும். பிற்பகல் இரண்டு மணி அளவில் உயிர்கள் உய்வதற்காக மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசக திருப்பதிகங்கள் ஓதுதல் நிகழ்வும் மாலை ஆறு முப்பது மணியளவிலே முனைவர் தமிழ்த்திருமால் அவர்கள் தலைமையில் மாணிக்கவாசகரின் மணித்தமிழ் என்ற தலைப்பில் கருத்து முற்றமும் நடைபெறும். ஆகவே அனைத்து அடியார் பெருமக்களும் பக்தர்களும் பேட்டைவாழ் பொதுமக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு மாணிக்கவாசகருடைய குருவருளை பெற்று உய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.